ஹலோ ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech IAS அகாடமில TNPSC group 2 and 2A கான டெய்லி currentaffairs video பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் அவர்களின் தாயுமானவர் திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தாயுமானவர் திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வறுமை நிலையில் உள்ள குடும்பங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களோட கல்வி வசதி மட்டுமின்றி வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடுகள் போன்ற அனைத்து உதவிகளும் வழங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் முதலமைச்சர் அவர்களின் தாயுமானவர் திட்டம். இந்த திட்டத்தை வந்து எப்ப அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா, பிப்ரவரி 19, 2024 அன்னைக்கு வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தனியா வந்து பட்ஜெட் தாக்கலும் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு எவ்வளவு பட்ஜெட் தாக்கல் ஒதுக்கப்பட்டிருக்காங்கன்னா, 2024 முதல் 25 ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்குதல் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கு 27,922 கோடி ரூபாய் வந்து பட்ஜெட் தாக்குதல் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் அறிமுகப்பட்டுள்ள பல்வேறு திட்டங்கள் மூலம் வந்து நிறைய பேரும் பயணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து என்ன முக்கிய நோக்கங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க, வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த தாயுமானவர் திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக வசிக்கும் முதியவர்கள், ஆதரவற்றோர், பெற்றோரை இழந்த குழந்தைகள், ஒற்றை பெற்றோர் குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பு உதவிகளும் வழங்கப்படுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு இவங்களுக்கு போன்ற அனைத்து வசதிகளும் இவங்களுக்கு உதவிகளும் வழங்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டைரக்டாவே அவங்க அக்கௌண்ட்லேயே இவங்களுக்கு வந்து டெபாசிட் ஆயிடும். அதாவது பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் ஆயிடும் அவங்களோட உதவித்தொகைகள். இதுல இரண்டு பெற்றோரை இழந்து தங்கள் உறவினர்கள் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க 18 வயது வரை அவங்க அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா 2000 எவ்ரி மந்த் வந்து டெபாசிட்டும் பண்ணிடுவாங்க. இது இல்லாம பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது 12th முடிச்ச பின்ன ஸோ காலேஜ் வந்து போவாங்க. ஸோ அதுக்கான ஹெல்ப்பும் இவங்க வந்து பண்றாங்க இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் மூலம். ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண வெப்சைட் எதுவுமே கிடையாது. ஸோ டேரக்டாவே எங்க ஏழை எளிய மக்கள் இருக்காங்களோ ஸோ அவங்கள தேடி பார்த்தீங்கன்னா அதன் மூலமே பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு மட்டும் உதவித்தொகை வந்து வழங்கப்படுறாங்க. இது போல currentaffairs video பார்க்கணும்னா நம்ம Hitech IAS Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you aspirant.